உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு பார்வையாக நம்ம பார்க்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செலவீனமான மாதம். காரணம் என்னன்னா, தீப ஒளி திருநாள் இந்த மாதத்திலே கடைசியில் வந்து விடுகிறது. அப்போ நாம் சேர்த்து வைத்த பணம் அல்லது சேர்த்து வைக்கவில்லை என்றால் கடன் வாங்கியாவது ஒரு செலவீனம் தலைக்கு மேல காத்திருக்கிறது. இதற்கும் கிரகங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தீப ஒளி திருநாளுக்கும் அங்கே செலவாகிற விரயமாகிற பணத்துக்கும் இப்போ இருக்கிற கிரகச்சேர்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. அதை முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும் தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகள். அப்போ பொது வழியிலே பொது பலன்கள் வருகிறது என்றால் நூற்றுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு சொல்லுகின்ற பலன் அப்படியே நடக்கும். பட் இருபது சதவீதம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்ப்பதே உத்தமமான செயலாக இருக்கும். ஏன்னா பாதசாரங்கள்லாம் மாறும் இல்லையா? அப்படி இருக்கிறதுனால அந்த எண்பது சதவீதம் பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் இந்த புது பலன் உங்களுக்கானது தான். அப்போ இந்த மாதம் செலவு மாதமாக இருக்கிறதுனால கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னா, தந்தை வழி உறவுகளில் இருந்து உங்களுக்கு வரவும் மரியாதையும் காத்திருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த நேரங்களில் அந்த பேச்சு தொடர்ந்தால் தானாக அந்த சொத்துக்கள் உங்களிடம் வந்து சேரும். மனதிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனாலும் எதையோ ஒன்றை இழந்ததை போல எந்த நேரமும் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்திலே இருக்கிறது. காரணம் என்ன? தொழில் ஸ்தானத்தில் சூரியன். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சூரியனாலே ஒரு விதமான எரிக்கும் கிரகம். அது தன்மையை நாம் இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு பலவிதமான உதவிகள் காத்திருக்கிறது. தொழில்துறையில் மேலோங்க போறீங்க. அரசியல் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பாராட்டு, பரிசுமலைகள், பதவி உயர்வுகள், வீட்டிலே ஒரு சுப நிகழ்ச்சியோடு சந்தோஷமும் காத்திருக்கிறது.
வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், வெளிநாடுகளிலே தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம், நட்பு வட்டாரங்கள் விரிவடையப் போகிறது. பொதுவாக நட்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, உறவுகளை நல்லா மதிப்பீங்க, நிறைய விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் எப்பவுமே தனுசு ராசிக்கு உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், தப்புன்னா தப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனாலும் இந்த மாதம் செலவீனமான மாதம். தீப ஒளி திருநாள்னு ஒன்று வருது இல்லையா? அப்போ அந்த தீப ஒளி திருநாளில் கையில் வச்சிருக்கிற பணத்தை கரைக்கின்ற நாள் அது. எல்லாரும் என்ன நினைக்கிறாள், தீபாவளி திருநாள் வந்துருச்சு, நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கிறது அப்படின்னு. இந்த சந்தோஷம் முடிந்த மூன்றாவது நாள் கடன்காரன் ஓடு வந்து நிற்பான். அப்போது இந்த தீப ஒளி திருநாளை கடத்துவதற்காக கிரகங்கள் மேல் பழி போட்டு நாம் ஜாதகம் சரியில்லைன்னு போகக்கூடாது. கிரகங்கள் நன்மை செய்கின்ற இடத்திலே இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க, மிகப்பெரிய லாபம் உண்டு. தொழிலாளிகளுக்கெல்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடெல்லாம் நான் இங்கே வச்சுக்கிடறோம். குலதெய்வம்னா என்னங்க? நம்மளுடைய முன்னோர்கள் தாங்க குலதெய்வம். அப்படி இருக்கிறதுனால முன்னோர்களை வழிபடுங்க, அவங்கள வணங்குங்க. அவங்க தான் வாழ்ந்து மறைந்த ஆன்மாக்கள் இல்லையா? அப்போ அவங்களுடைய மூச்சு காத்து எங்கேயோ ஒரு பக்கம் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் இல்லையா? நினைங்க. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு நட்பு, புது புது நட்புகள்லாம் உருவாகும். அதே நேரத்தில் அந்த இடத்துல செலவுகளும் உருவாகும். செலவுகளை கட்டுப்படுத்தி நட்புகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா நல்ல ஒரு எதிர்கால சிறப்பும் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டு. கலைத்துறை, நாட்டியத்துறை, சினிமாத்துறை, பொதுவாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கிறது இந்த மாசத்துல. அப்போ சந்திக்கக்கூடிய நட்புகள், குடுக்கல் வாங்கல் சிக்கல்கள், இவர்கள்லாம் நிச்சயமாக இந்த மாதத்திலே நாம் விட்டு கொடுத்து செல்ல வேணும். பதிலுக்கு பதில் பேசக்கூடாது. வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் சிறப்பான மாதமாகத்தான் இருக்கு. மருத்துவத்துறை, இராணுவத்துறை, அதாவது காவல், நான் ஒரு காவலனாக பரி பணிபுரிகிறேன் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி கிடைக்க போகும். அப்போ மகிழ்ச்சினா என்ன? ஒன்று பொருளாதாரம் வரும், பண வரவு. இல்லைன்னா வீட்டில் ஏதோ ஒரு சங் சந்தோஷ நிகழ்ச்சி நடக்கும்.
இதுதானே நமக்கு மகிழ்வை தரும். இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதை மனதில் நிறுத்திக்கங்க. அதே போல் புதிய நண்பர் ஒருவர் உங்களை சந்திக்க போகிறார். அதாவது நட்பு, புதிய நட்பு ஒன்று உருவாக போகிறது. அதையும் மனதிலே நிறுத்திக்கங்க. அதாவது இந்த நட்பு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும் இல்லையா? அப்போ தனுசு ராசிக்காரா எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அதனால தான் வில்லன் பை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நேர்மை அப்படின்னு நேர்மைக்காகவே ஏமாந்தும் போயிடுவீங்க. ந நட்புன்னு நினச்சி ஏமாந்து போயிடுவீங்க. நட்புன்னா எப்படி? ஒரு நண்பன் வர்றான், அவன் செய்ய வேண்டிய வேலையை உன் தலையில் சுமத்திட்டு போயிடுவான். என்னால் முடியல, நீ கொஞ்சம் பார்த்து தரியா அப்படின்னா தனுசு ராசிக்காரா என்ன செய்வா? ஏன்னா அவருக்கு ஒரு தனி இருக்கு, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு. உண்மையிலேயே எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் உங்கள் தலைக்குள்ளே இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி நட்புக்கள் உங்கள் மேல் குதிரை ஏறுகின்ற காலம். அப்போ நீங்கள் யார்கிட்ட கவனமாக இருக்கணும்? நட்புகள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் கவனமாக இருந்தால் இந்த மாதம் சிறப்பாகத்தான் இருக்கும். அதை மனதில் நிறுத்திக்கிட்டு வருகின்ற தீப ஒளி திருநாளை கொடுக்கல் வாங்கல் கடன் இல்லாமல் இந்த திருநாளை கடத்தி செல்ல முயற்சி எடுங்கள். மற்றபடி தொழிலில் இருக்கிறவாளுக்கு லாபம், வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கிறது. அதே நேரத்தில் உறவுகள்லாம் ஒன்று கூடி மகிழுகின்ற காலம்தான். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. கவலையே பட தேவையில்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதை எதையும் நினச்சி நாம் டென்ஷன் ஆகக்கூடிய வேலை இல்லை. அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அன்பு தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வரப்போகிற மாதமும் பயங்கரமாக இருக்க போகுது. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்செல்லாம் தனுசு டாப்பை கொடிகட்டி பறக்க போகிறீங்க. அதற்கான சிறப்பான ஆய்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். அது ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு தான் இருப்பேன். நீங்கள் கவனமாக. இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் தனுசு ராசிக்கு ஏற்றமான காலம்தான். புதிய புதிய வாழ்க்கை ஒப்பந்தங்கள்லாம் வரப்போகுது, தொழில் ஒப்பந்தம் வரப்போகுது. மனதில் நிறுத்திக்கங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்கள்.